ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கலெக்ஷன் வந்து மைக்ரோ பிளேட்டட் ஸ்டோன் இல்லாமல் பார்க்கலாம் வாங்க. இந்த இயரிங் எப்படி இருக்குது? Screw back earring. Next collection கீழே பாருங்கள், ரெட் கலர் எனாமல், அதுக்கும் கீழே ஹேங்கிங்கில் க்ரீன் கலர் எனாமல் கொடுத்துருக்காங்க. தெரியுதுங்களா? இப்படி வச்சா தான் தெரியுதா? இப்போ கிளியராக இருக்குது. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம் வாங்க. இந்த டிசைன் எப்படி இருக்குது பாருங்கள். கீழே வந்து செயின் ஹேங்கிங் சூப்பராக இருக்குது. கோல்டு ரிப்ளிக்கா அப்படியே இருக்கும் பாருங்கள். மைக்ரோ பிளேட்டட் ஸ்க்ரூ பேக் தான் எல்லா இயரிங்குமே. நெக்ஸ்ட் இயரிங் கீழே வந்து ஹேங்கிங்கில் ஒரு ஃப்ளவர் இருக்குது பாருங்கள் சென்டரில். கட்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், நல்ல டிசைன். அடுத்த கலெக்ஷன் ஃபுல்லாக லீஃப் மாதிரி வந்து கீழே கோல்டன் பால்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுவும் ஸ்க்ரூ பேக் தான். டிசைன் தெரியுதுங்களா? இந்த கலெக்ஷன் பாருங்கள், நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸ் விட கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஃபுல் கட்டிங் ஒர்க்கு தான். ஸ்க்ரூ பேக் கீழே வந்து சிங்கிள் லைன் கோல்டன் பால்ஸ் வச்சுருக்கு. எப்படி இருக்குது டிசைன் தெரியுதுங்களா? இது ஒரு நார்மல் சைஸ் இருக்குது. மேங்கோவும் இல்லை லீஃபும் இல்லாத மாதிரி ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான டைப்பில் இருக்குது. Screw back micro plated earring. இந்த வீடியோவில் வர்றது எல்லாமே ஸ்டோன் இருக்காது, பிளைன் இயரிங் தான். யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கலெக்ஷன் பாருங்கள். கீழே குட்டியாக ஒரு ஜிமிக்கி இருக்குது, மேலே ஃப்ளவர் மாதிரி, சைடில் இப்படி லீஃப் விரிஞ்ச மாதிரி வருது. டிசைன் தெரியுதுங்களா?
வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். இந்த கலெக்ஷனும் எனாமல் இருக்குது பாருங்கள். கீழே செயின் ஹேங்கிங் இருக்குது, மேலே க்ரீன் வித் ரெட் எனாமல் இருக்குது. கட்டிங் ஒர்க்கு. இது நார்மல் சைஸ் இருக்குது. நெக்ஸ்ட் கலெக்ஷன் எவ்வளோ தான் இறங்கியிருந்தாலும் நம்ம ஜிமிக்கி கம்மல் விட்டுருவோமா? இது எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கீழே ரவுண்டு வந்து கட்டிங் வச்சு டிசைன் இருக்கும் பாருங்கள், தெரியுதுங்களா? நான் எடுத்து காட்டுறேன். ஒரு வளைவு வளைவாக வந்து கட்டிங் வச்சுருக்கோம். கீழே பால்ஸ் இருக்கு உள்ள. இன்றைய கலெக்ஷன் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all. Take care. Bye. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Take care. Bye.